Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நெல்லிக்காய் ஜாம் எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த நெல்லிக்காய் ஜாமில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் இன்னும் அதிகமாக கவனிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை அப்பப்போ செஞ்சு கொடுங்க. இதை ரெடி பண்ணி நம்ம வெளியில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த ஜாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு 2 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம். முக்கியமான விஷயம், சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஜாமை எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாம் பண்ண போகிறோம். ஒரு ஸ்வீட் ஜாம் பண்ண போகிறோம். அதுவும் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ஜாம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி சுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 கிராம் இருக்கும். 5 கிராம் சுக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா மாவு சுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து சாதிக்காய் வந்து ஒரு பிஞ்ச் அளவு, இந்த அளவு இருந்தால் போதும், ரொம்ப வேண்டாம். 3-3 கிராம்பு, கொஞ்சம் சின்ன அளவில் ஒரு 3 பட்டை. இப்போ இந்த 4 பொருளையும் நல்லா பொடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ நம்ம உரலில் போட்டு நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணியாச்சு. நம்ம வந்து ரொம்ப நைஸாக ஆகாது பொடி, அதனால் நம்ம இதை சலிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ சின்ன சல்லடையில் போட்டு இந்த பொடியை வந்து நல்லா சலிச்சு எடுத்துருவோம். சக்க சக்கையை அப்புறம் எடுத்துருவோம். இந்த மாதிரி நல்லா பொடியை கண்ணில் போட்டு ஜலிச்சுட்டு நம்ம அந்த பொடியாக எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம சலிச்சு வச்ச இந்த பொடி அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இந்த ஸ்டீமரில் வந்து நம்ம ஏற்கனவே தண்ணி நிறையா வச்சு சுட வச்சுருக்கோம். தண்ணி நல்லா கொதித்து ஆவியாயிடுச்சு. ஆவியான பிறகு இப்போ நம்ம இங்கே ஒரு நெல்லிக்காய், ஒரு 250 கிராம் நெல்லிக்காய், நம்ம பெரிய நெல்லிக்காய் தான் வாங்கியிருக்கோம். நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இந்த நீராவிலே நம்ம வேக வச்சு எடுக்கணும். அதனால் நம்ம இந்த ஸ்டீமரில் மேலே அடுக்கில் போட்டு நீராவிலே நமக்கு இந்த நெல்லிக்காய் நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து நமக்கு அமுக்கின உடனே நல்லா அப்படியே பூ போல் மகிழ்ந்து வர்ற மாதிரி வேக வச்சுக்கிறணும். நெல்லிக்காயை ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நல்லா நீராவிலேயே நம்ம அவிச்சு எடுக்கணும். இப்போ நமக்கு 10 நிமிஷம் ஆச்சு. 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். நமக்கு நெல்லிக்காய் பூரா நல்லா வெந்து நல்லா விரிஞ்சு போயிருக்கு. இப்போ இது தட்டில் இருக்க நெல்லிக்காயெல்லாம் தனியாக எடுத்துடலாம். தனியாக எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சிடணும். இப்போ நெல்லிக்காய் வந்து நல்லா அவிச்ச பக்கம் இப்படி நல்லா இருக்கணும். நல்லா அவிச்சு அப்படி நல்லா விரிசல் விரிசலாக இருக்கணும். இப்போ இதை நல்லா சுத்தமாக ஆறிடட்டும். ஆறின பிறகு நம்ம இது என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆறின உடனே இதில் இருக்க விதைகள் எல்லாத்தையும் நம்ம பிரித்து எடுக்கணும். நல்லா ஈஸியாக அந்த மாதிரி வந்துடும். அந்த விதைகள் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. இந்த சுளையாக மட்டும் அப்படி தனியாக எடுத்து வச்சுருங்க. இதேமாதிரி இருக்கிற எல்லா நெல்லிக்காயிலையும் விதைகளை நீக்கிட்டு அந்த சுளைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. மேலே வரைக்கும் எடுத்துருங்க. இது போல் மேலே வரைக்கும் எடுத்துருங்க. விதையை நீக்கி வச்ச அந்த நெல்லிக்காய் அந்த சுளைகளை எல்லாத்தையுமே நல்லா அந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு அரைக்குமோ அது மாதிரி ஒரு மிக்சி ஜார் பெருசாக எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த நெல்லிக்காயை பூராத்தையுமே ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுக்கு ஒரு 50 ml தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நம்ம சாதாரண தண்ணி சேர்த்துட்டு இதை இப்போ ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நெல்லிக்காய் எல்லாத்தையுமே நல்லா நைஸாக இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம் வந்து ஒரு 250 கிராம் எடுத்து நல்லா இது மாதிரி பொடிச்சு வச்சுருக்கோம். பொடிச்ச வெல்லம் 250 கிராம் எடுத்துருக்கோம். எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. சட்டி சூடாகிட்டு இருக்கு. ஒரு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா வெல்லம் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வரட்டும். நல்லா கலந்து விடுங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை, நமக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். நல்லா கரையட்டும், கரைஞ்சி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே வச்சிடலாம் ஒரு ஓரமாக. அடுத்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம கடாய் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்க நெல்லிக்காய் பேஸ்ட்டை நம்ம இந்த கடாயில் எல்லாத்தையும் நல்லா வலிச்சிட்டு சேர்த்துருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம இருக்கிறத மட்டும் அப்படி நல்லா வலிச்சு உள்ளே சேர்த்து விட்ருங்க. நெல்லிக்காய் பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா சூடு பண்ணி விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. 2 நிமிஷம் ஆன உடனே நம்ம இங்கே பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, வெள்ளைப்பாகு, அதை நம்ம அப்படியே வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். பாகு நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாகு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. வடிகட்டி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் பேஸ்ட்டும் வெள்ளைப்பாகும் சேர்ந்து நமக்கு நல்லா வெந்து வரணும். அப்பப்போ விடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நெல்லிக்காய் பேஸ்ட்டு சேர்த்து நம்ம அப்படியே வெள்ளைப்பாகை சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்படி கிண்டி கொடுத்துட்டே இருக்கும்போது நம்ம இப்போ வந்து அடுப்பை சிம்முக்கு மாற்றிடுங்க. சிம்முக்கு மாற்றிட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. மெதுவாக நமக்கு அந்த வெள்ளைப்பாகும் அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டும் நல்லா வெந்து வரணும் பாகுலேயும். இப்போ நமக்கு உள்ளே சேர்த்து ஒரு 4 நிமிஷம் ஆச்சு. நல்லா கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு ஒரு லேசான ஒரு கெட்டி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த சமயத்தில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய்யோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நமக்கு நெய்யும் நல்லா உருகி அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்லையும் அந்த பாகுலையும் அந்த நெய் சேர்ந்து நல்லா மறுபடியும் அப்படியே நல்லா திக்காக வெந்து வரணும். அப்பப்போ நம்ம அப்பப்போ நல்லா கிண்டி கொடுத்து கிட்டத்தட்ட இது ஒரு அல்வா பதத்துக்கு நம்ம எடுக்கணும். அதனால் நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நம்ம ஊற்றின நெய் பூரா பார்த்தீங்கன்னா நல்லா மிதந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த நெய் பூரா நல்லா உள்ளே வாங்கி நல்லா வெந்து வரும் அந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டு. அது வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்து நல்லா வேக வச்சுக்கிறணும். பார்த்தீங்கன்னா இப்போ மொத்தமாக நமக்கு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஊற்றுற நெய் பூரா பார்த்தீங்கன்னா அந்த மேலே இல்லை பார்த்தீங்களா நல்லா உள்ளே வாங்கிடுச்சு. இங்கே நம்ம வந்து ஜாதிக்காய், சுக்கு, கிராம்பு, பட்டை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இந்த இடத்துல சேர்த்துருங்க. பொடி பண்ணி வச்சுருக்கதை இந்த இடத்துல எல்லாத்தையும் சேர்த்து விட்ருங்க. கண்டிப்பாக இந்த விசில வந்து இந்த பொடியை நீங்கள் ரெடி பண்ணி சேர்த்துருங்க. நல்லா கலந்து கொடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூனு ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் நம்ம அதில் சேர்க்கலை இல்லையா, நம்ம பொடி வச்சுருக்கோம், அதனால் நம்ம இதில் சேர்த்துட்டோம். நீங்கள் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம ஏற்கனவே தட்டினோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து ஒரு 4 ஏலக்காயை போட்டு நல்லா தட்டி அதே மாதிரி பொடி பண்ணி ஒரே பொடியாக கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேவையான பொடியெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நமக்கு மொத்தமாக 15 நிமிஷம் ஆச்சு. இது ரெடி ஆகுறதுக்கு மொத்தம் 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டி பதமாக இருக்கணும். இப்படி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ நமக்கு ஜாம் ரெடி ஆயிடுச்சா. இதுக்கடுத்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் ஒன்று சேர்க்க வேண்டியிருக்கு. அது நம்ம ஆறுன பருவம் தான் சேர்க்கணும். அதனால் நம்ம வேறு ஒரு பவுலுக்கு இது எல்லாத்தையும் மாற்றிடலாம்.
இப்போ நம்ம ஜாம் எல்லாத்தையுமே பவுலுக்கு மாற்றியாச்சு. பவுலுக்கு மாற்றி நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு தான் நம்ம அந்த பொருளை சேர்க்கணும். என்ன அப்படின்னா தேன். தேன் வந்து அப்படியே ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நல்லா சுத்தமான தேனை அதில் சேர்த்து விட்ருங்க. கடைசி ஆறின பிறகு தான் சேர்க்கணும். நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்ம தேன் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ நம்ம ஜாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரெட்டிப்பு சுவையில் வரும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். அப்படியே ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ப்ரெட்டு எதுக்குனாலும் சாப்பிட்லாம். சும்மாவே ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு லைட்டாக ஒரு சின்ன சின்ன ஸ்பூனை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம். நல்லா அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் இந்த பெரிய நெல்லிக்காயை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ஜாம் அருமையாக தயாராகிருக்கு. இந்த நெல்லிக்காவே பொதுவாக நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நெல்லிக்காவை வந்து கடித்து சாப்பிட்றது சில பேர் கொஞ்சம் ரொம்ப துவப்பாக இருக்கும் அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க. ஜூஸ் குடிக்கும் போதும் ரொம்ப துவப்பாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு டைப்பில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது இது ஒரு ஜாம் மாதிரி சின்ன குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி நெல்லிக்காய் வந்து சூப்பரான ஒரு ஜாமாக ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அல்வா டைப்பில் ரெடி ஆகிருக்கு. சூப்பராக அருமையாக ரெடி ஆகிருக்கு. இந்த அப்படியே சின்ன ஸ்பூன் வந்து அல்வா துண்டு மாதிரி இருக்குது. அப்பா அப்படியே சுழலுது. நாக்கு மட்டும் இல்லை, உலகமும் சுழலுது. அதோடு சேர்ந்து இதை சாப்பிடும்போது நம்ம நாக்கும் சுழலுது. அருமையாக இருக்குது. இப்படியெல்லாம் செய்து கொடுங்க, சூப்பராக நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க நம்ம குழந்தைகள்லாம். நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.